அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே ஒரு சுறுசுறுப்பா உள்ள ஒரே ராசினா கன்னி ராசி தான். ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க, எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா பண்ணக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள இந்த பதிவு இது மிகப்பெரிய ஒரு யோகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும். ஏன்னா பொதுவா பாருங்க, சுக்கிர பகவான் ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். சுக்கிர பகவான் வர்றாருன்னா டக்குன்னு ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாராம். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிரன், ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான். அது இல்லாம கலைகள் எல்லாமே சுக்கிரன். ஏன்னா கன்னிராசியில நிறைய கலைகள் ரொம்ப சூப்பரா ரசனவாதி, நிறைய கற்பனைவாதி நிறைய இருப்பீங்க கன்னிராசியில. அதே ஃபர்ஸ்டா சொல்றேன், நீட்டா ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போறது நீங்களா தான் இருப்பீங்க. ஒருத்தரை பார்த்தவன பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களை பார்த்தா சொல்லுவாங்க. ஒரு சுறுசுறுப்பா ஒரு வேலையை கரெக்டா ஃபாலோ பண்ணி யார்கிட்ட எப்படி பேசணும் சொல்லி பயங்கரமா அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசினா கன்னிராசி தான். அப்படி கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். நம்ம அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்கணும்னா கண்டிப்பா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே அம்மன் அருள் டிவியில கொடுக்குறோம். தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், கண்டிப்பா இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பாருங்க, உங்க ராசியில இருந்து 12ஆம் பாவத்துல போய் நிக்கிறார். பொதுவா 12ஆம் பாவம் போனா மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க. சுக்கிர பகவானுக்கு மட்டும் அது மறைவு கிடையாது. அதுக்கு பேரு மகாலட்சுமி யோகம்பாங்க. சுக்கிர பகவான் பாருங்க, போகக்கூடிய நட்சத்திரம் மகம், பூரம், உத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் போவார். அவர் மக நட்சத்திரம் வரைக்கும் தான் உங்களுக்கு தடையை கொடுப்பார். பூர நட்சத்திரத்துல போயிட்டாருன்னா செம்மையான யோகம் இருக்குது. சுயசாரம் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சரியாந்திர யோகம் 25ஆம் தேதிக்கு அப்புறம். நீங்க எப்ப எடுக்கணும்? 25ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயம் நடக்கும் மட்டும் பாருங்க. ஏன்னா புதன் மேக்சிமம் அந்த சுக்கிர பகவான் பயிற்சியான உடனே புதாதித்ய யோகம் உங்களுக்கு வேலை செய்யுது. உச்சமான புதனும் சூரியனும் சேர்ந்து இணைகிறாங்க. 14ஆம் தேதி சூரிய பகவான் வந்துருவார், புதன் அதுக்கு முன்னாடியே 15ஆம் தேதி உச்சமாயிருவார். அப்ப இந்த புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் செம்மையான யோகத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு சரியாந்திர லாபத்தை கொடுக்கும். கண்டிப்பா என்ன மனசுக்குள்ள ஆசை வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே எடுத்துக்கங்க, கண்டிப்பா யோகம் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா? 2ஆம் வீட்டு அதிபதி.
இப்ப ரெண்டாம் பாவத்துல என்னென்ன இருக்குது? குடும்பம் 1, வருமானம் 2, உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம், நீங்க என்ன நிலைமையில இருக்கீங்க அப்படிங்கிறதுனா ரெண்டாம் பாவத்தை தான் பார்க்கணும். ஒருத்தர் நல்லவரா கெட்டவரா, ஒரு பேச்சுத்தன்மை எப்படி இருக்குன்னா ரெண்டாம் பாவத்தை பார்க்கணும். இவர் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னா ரெண்டாம் பாவத்தை பார்க்கணும். அடுத்து பாருங்க, ஒன்பதாம் வீட்டதி பாக்யாதிபதி. 9ங்கிறது உங்களுடைய தந்தை ஸ்தானம். உங்களுடைய தந்தை ஸ்தான விஷயம் எப்படி இருக்கும், கஷ்டப்படாம எப்படி ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம் வரும், ஒன்பதாம் இடம். அப்பாவுடைய சொத்து, இதெல்லாமே இந்த ஒன்பதாம் பாகம். தாத்தாவுடைய வர்க்கம் ஒன்பதாம் பாகம். பெரிய ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், ஒரு பெரிய லெவலுக்கு போய் தலைமை பொறுப்புல உட்கார்றது எல்லாமே ஒன்பதாம் பாகம். இப்படிப்பட்ட அதிபதி எங்க இருக்காரு? சுக்கிரனும் கேதும் இணைஞ்சிருக்காங்க. அப்ப யாருடைய ஜாதகத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும், யாருடைய உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் கேது இணைஞ்சிருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ சூப்பரான வீடியோ பாத்துக்கோங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம் உங்களுக்கு இப்ப இருக்குது. கேது ஆல்ரெடி பாவ கிரகம், அது போய் கெட்டு போயிருச்சு, அதோட சுக்கிரன் சேர்ந்துட்டார். அப்ப மிகப்பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணுவார். இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி யாருடைய கன்னிராசி பொதுவா சொல்றாங்க, கன்னிராசி எல்லாத்துக்கும் நான் பாதிப்புன்னு சொல்லல. யாருடைய சுய ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ, சனி பகவான் யாருக்கு பலம் இழந்தாரோ, பூர்வீக சொத்து 1, குழந்தைகளுக்கு 1, அடுத்து ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த விஷயம் 2, அடுத்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சார்ந்த விஷயம் ஒரு தடையை பாக்குறது, வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை பாக்குறது, எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த கன்னிராசி இருந்திருக்கும். வேலை உத்தியோகம், கடனா பகையா, வேலையா தொழிலா உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு தடையை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருப்பீங்க. எதிர்பாராத ஒரு திடீர் செலவுகள் உங்களுக்கு இருந்திருக்கும். படிப்பு கல்வி மந்தமா இருந்திருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு தடையை கொடுத்திருப்பார். நிறைய ஒரு மன வருத்தத்துக்கு மன உளைச்சலுக்கு ஆளானது யாருன்னா அந்த கன்னிராசியா இருந்திருப்பீங்க. இன்னும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, எவ்வளவு முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க, ஆனா வேலை கிடைக்கல. ரொம்ப செலவுகளை ரொம்ப பார்த்தாங்க, மருத்துவ செலவு, விரைய செலவுகள், உடம்பு ஆரோக்கியத்தினது வீசிங் ப்ராப்ளம், சுவாச பிரச்சனை, இந்த உடம்பு உஷ்டமாகிறது, தலைவலி, தலைபாரம் சார்ந்த விஷயங்கள், அது பிறகு இந்த நெஞ்சில சளி, இதயம் சம்பந்தப்பட்ட ஒரு சில ஒரு தடைகள், இது மாதிரி ஒரு சில பேர் கண்டிப்பா அந்த கன்னிராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு பொருளாதாரத்துல வருமானத்துல ஒரு தடை இருந்துச்சு, திருமணத்துல நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு மன வருத்தங்கள், தடைகள் எல்லாமே நிறைய இருந்துச்சு. நிறைய வெளிநாடு போகும்ல, வெளியூர் போகும்ல, படிப்பு கல்வி அரசாங்கங்களை முயற்சி பண்ணாங்க, எதுவுமே சாதகமாக இல்லை. எல்லாமே இப்ப டோட்டலா மாறுது. ஒரே விஷயம் தான், வேற எதுக்கும் நம்ம சொல்லவில்லை. புதன் உச்சமாகிறாரு. அரசாங்க வேலை எத்தனை பேருக்கு எழுதணுமோ, எக்ஸாம் எழுதணுமோ, அந்த சுக்கிர பயிற்சியில அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள எழுதி பாருங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. உங்க ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருக்கணும், தொடர்பு இருந்தா இப்ப அரசாங்க வேலை கண்டிப்பா கொஞ்சம் தூரத்துல வெளியில கண்டிப்பா கிடைக்கும். அது நல்ல வேலையா, ப்ரமோஷனான வேலை கண்டிப்பா கிடைக்கும். ரெண்டாவது ஆப்ஷன், தொழில் எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, சொந்தமா தொழில் பண்ணணும், பெரிய லெவலில் நம்ம சாதிக்கணும், யாருக்கெல்லாம் மைண்ட்ல ஆசை இருக்கோ அவங்க எல்லாமே தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான யோகம் இருக்கு. என்ன காரணமா? ஒரே காரணம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. 10ஆம் வீட்டு அதிபதி உச்சத்துல உட்காந்துருக்காரு 1.
அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய இங்க உட்காந்து பலமா இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ல குரு இருந்து 2ஆம் இடத்த வருமானத்தை பார்க்குது. அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சூப்பரா இருக்கும். அது இல்லாம சுயசாரம் சுக்கிர பகவான் எப்ப வாங்குறாரோ 25ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க தொழில மிகப்பெரிய லாபம் வரும். கண்டிப்பா பாத்துக்கோங்க. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கிடைக்கும். ஒரே விஷயம் தான், ஒரே பாயிண்ட் தான். ஏன் வேலை கிடைக்கும்? உங்களுக்கு 6ஆம் வீட்டு சனி பகவான், சனி பகவான் நிற்கக்கூடிய இடத்துல குருவோட சாரத்துல போறாரு. அந்த குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துல விழுது. அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தை யார் பாக்குறது? சுக்கிர பகவான் ஸ்ட்ரெயிட்டா பாக்குறாரு. 2ஆம் வீட்டை போய் 6ஆம் இடத்தை பார்க்கும்போது இந்த வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு அனுகூலம் வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலைக்கு எத்தனை கம்பெனி நீங்க இப்ப எழுதி போட்டாலும் இப்ப வேலை கண்டிப்பா உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசியை பொறுத்தவரை விடாம முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டு வெளியூர்ல வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் எல்லாம் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாதிரிலாம் அமைப்பு இருக்குது. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு இருக்கணும். இல்லாம நீ இருக்க முடியாது. கண்டிப்பா ஒரு மன வருத்தம் தடை இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு எதிரி பகையோ கோர்ட்டு கேஸோ அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய உடம்பு ஆரோக்கியத்திலேயோ இல்ல மாமனார் மாமியார் ஒரு மன வருத்தமா கண்டிப்பா இருந்திருக்கும். இப்ப இருக்காது. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து எதுவுமே உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. எப்படிப்பட்ட வழக்கம் உடைச்சிருவேன். எந்த பேங்க்ல லோன் கேட்டு பாருங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். ஏன் சாங்ஷன் ஆகும்? ஏன் லோனுக்கு போய் நீங்க கரெக்டா சொல்றீங்க? நல்லா பாருங்க, சனி பகவான் நிற்கக்கூடிய குருவோட சாரம், சுக்கிர பகவான் பாருங்க 6ஆம் இடத்தை பாக்குறாரு. கண்டிப்பா வருமானத்தை எப்படியோ வெளியில கடன் எங்கேயாவது எந்த பேங்க்ல கட்டலாம் உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. திருமணத்துல கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய சாதகமா வரக்கூடிய அமைப்பு இருக்கும். நிறைய பேர் காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு பக்காம இது பாருங்க. பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். மெயின் ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, real estate business இதெல்லாமே சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க தயவு செய்து விட்டுறாதீங்க. கன்னிராசி கண்டிப்பா அடிக்க போது பாத்துக்குங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து சுக்கிரபகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கண்டிப்பா எடுத்து பாருங்க. கண்டிப்பா யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. அந்த சுக்கிர பெயர்ச்சியில அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள லாட்ரி யோகம் இருக்குது, பாத்துக்குங்க. இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவத்துறை, மெக்கானிக்கல் துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். உணவுத்துறை பட்டையை கிளப்புவாங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தா முதல் நட்சத்திரம் வரக்கூடிய முதல் நட்சத்திரமே உத்திர நட்சத்திரம் பலன் எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதி, நேர்மை, ஒழுக்கம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, தொழில், உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலமா அமைப்பு கண்டிப்பா தேடி வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது சூப்பரா இருக்கு. அடுத்து வந்து அஸ்தனத்துல பிறந்த நிறைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்கும். இனிமே அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை வாங்க போறீங்க. நகையோ, வீடோ, வண்டியோ, வாகனம், பூமியோ, வேலை மாற்றமோ, தொழில் மாற்றமோ, திருமணத்தில் உள்ள தடையோ, காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்காவாது. அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசை எல்லாமே என்ன மனசுல ஆசை வச்சிருக்கோ அந்த ஆசை எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணமும், நீதியான குணமும், நேர்மையான குணமும், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லாமே. இனிமே பாருங்க, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியா வருது. போலீஸ் வேலை பார்க்குறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவ வேலை பார்க்குறவங்க, கட்டிட சார்ந்த வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு, வண்டி வாகன பிசினஸ் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய சூப்பரா இருக்கும். இனிமே வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் போறது, யூனிஃபார்ம் வேலை கூட நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு. தொழில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.